வேர்ல்ட்ல இருக்கிற, அதாவது மற்ற தேசங்கள்ல இருக்கிற அந்த மியூசிக் ஸ்டைல் ஆஃப் மியூசிக் நான் கவனிப்பேன். ஏன்னா அங்க இருந்தெல்லாம் கவனிச்சாதான் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும். நம்ம புதுசா ஒண்ணு அதுல இருந்து கிரியேட் பண்ண முடியும். இது வந்து எல்லா ஆர்டிஸ்டுக்கும் ஆனது. சில ஆட்கள் டியூன் எழுதுவாங்க, ஒரு ரெண்டு பாட்டு ஹிட் ஆகும், அதுக்கப்புறம் அது தூங்கிடும். இப்ப நான் எழுதுறது ஹிட் ஆகுறதுக்கு அல்ல, அடுத்த ஜெனரேஷன் சர்ச்ல இருக்கிறவங்க, அடுத்த தலைமுறை வாலிபர்களை மற்ற பாடல்களை, அதாவது நீங்க நம்ம பாஷை சொன்னா சினிமா பாடல்களை கேட்காம அவனை உள்ள உட்கார வைக்கணும்னா அவனுக்கு கொஞ்சம் நவீன முறையான டியூன்ஸ் கொடுக்கணும். ஆனா அது சினிமால இருந்து எடுக்கப்பட்டதல்ல, நான் அதை நவீனமாக்குறது அவனுக்கு சினிமா மாதிரி தெரியும்.
இவர் உலகத்தை பார்த்து தேவனுடைய பாடல்களை இயக்குகிறார். அந்த பாடல்கள் சினிமாவுக்கு எதிரானது என்று சொல்லுகிறார். இங்கே ஒரு சினிமா பாடலாசிரியர் பூட்டப்பட்ட அறைக்குள் இருந்த பொழுது சிலுவையை காட்சியை பார்த்தாராம். அவரும் இயேசு கிறிஸ்துவை குறித்து பாடல் எழுதியிருக்கிறார். அதையும் கேளுங்கள்.
ஜெயில், பெயின், காதல். இது எப்படி சார், இது உண்மை புரியல சார் அப்படின்னு ஒரு ரூம், அந்த ரூம் சொன்னாரு. உண்மையிலேயே ரூம் போட்டு மூடிட்டாங்க. நான் பார்த்தேன் ஏசப்பான்னு சொல்லிட்டு அவரு அவங்க வீடு ஃபுல்லா வந்து இயேசு படங்கள் இருக்கும் ஜேம்ஸ் வாசன் வீட்டுல. அந்த ரூம்குள்ள வந்து ஒரு சிலுவை உள்ள இருந்தது, சிலுவை சாத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு இயேசு படம் இருந்தது. நான் உடனே பார்த்தேன், யோசிச்சேன், இது எப்படி இருந்தாலும் நீ ஓகே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த இயேசுவை பார்த்தேன், அந்த சிலுவையை பார்த்தேன். காதல் சிலுவையில் அறைந்தால் என்னை, ஏன்னா லவ், பெயின், காதல், கொலை தானே அவர் சொன்னது. சார், ரொம்ப பிரமாதமா எழுதிருக்கேன் எல்லாரும்.
கேள்வி என்னவென்றால், இவர்களுக்கு இந்த பாடல்களை கொடுத்தது யார்? தேவனா? அப்படி என்றால் அந்த சினிமா பாடலாசிரியருக்கும் தேவன் தான் கொடுத்தாரா? அல்லது ஏற்கனவே இவர்கள் மனதில் அறிந்து கொண்டதான அந்த காரியத்தை பாடலாக இயற்றினார்களா? நீங்களே பதிலை புரிந்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் பாடலை விட மிகவும் சிறந்தது சத்தியம் என்பதை புரிந்து கொள்வீர்கள்.